கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் மறுபடியுமாக இந்த கிருபையின் சத்தியம் என்றால் என்ன என்பதை பார்த்து வருகிறோம். நிச்சயமாக இந்த தேவனுடைய சத்தியத்தை குறித்ததான இந்த காரியங்களுக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, இதை குறித்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக தேவன் உங்களோடு கூட பேசுவார். நாம் கடந்த முறை தேவன் தனித்துவமாக இயங்கக்கூடியவர் என்பதை குறித்தும், அவர் நித்திய நித்தியமாக இருக்கிற தேவனாக இருக்கிறார் என்பதையும் மாறாத என்பதை குறித்து நாம் பார்த்தோம். இதனால் கூட தேவனுடைய தனித்துவம் வாய்ந்த இந்த குண நலன்களில் மூன்று காரியத்தை நாம் பார்க்கும்படியாக சிந்திக்கிறோம். ஒன்று, அவருடைய ஆம்னி பிரசன்ஸ், எங்கும் வியாபித்திருக்கிறவர். அதாவது தேவன் இந்த அண்ட சராசரத்தில், வானத்திலும் சரி, நட்சத்திரங்கள் மத்தியிலும் சரி, பூமியிலும் சரி, அவர் இல்லாத இடமே இல்லை. அவர் சகலத்திலும் முழுமையானவராக இருக்கிறவராக இருக்கிறார். சங்கீதக்காரர் நூற்று முப்பத்தி ஒன்பது ஏழில், உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? எட்டாவது வசனத்தில், நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடியற்காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். மேலே இது தேவன் எல்லா இடத்திலுமே இருக்கிறவர், அண்ட சராசரம் முழுமை. அதாவது அவருடைய ஆளுகைக்கும் அவருடைய கட்டுப்பாட்டுக்கும் இல்லாத இடமே கிடையாது என்பதை வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. இந்த தேவனுடைய எங்கும் வியாபித்திருக்கிற என்ற காரியமானது, நாம் எந்த இடத்திலும் தேவனை சந்திக்க முடியும், எந்த சூழ்நிலையிலும் அவரை நாம் சந்திக்க முடியும். அதாவது ஒரு எல்லைக்குட்பட்டவர் அல்ல, ஒரு விக்கிரகத்தை போல அல்ல அவர். அவர் எங்கும் இருக்கிறார், எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவர் இருக்கிறார் என்ற உணர்வோடு நாம் வாழ அது நமக்கு உதவி செய்கிறது. எந்த கடினமான சூழ்நிலைகளிலும் கூட தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என்னுடைய காரியங்களை அவர் அறிந்திருக்கிறார். தேவன் அநேக சமயங்களில் கடினமானவராக நாம் இருக்கிறவராக எண்ணிக்கொள்கிறோம். என்னை பார்த்து கொண்டு என்னை தண்டிக்கும்படியாக அவர் எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பது தவறாக நாம் எண்ணிக்கொள்கிறோம். உண்மைதான், அது இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனாலும் ஆண்டவருடைய அந்த குணாதிசயத்தில் அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்கிறவராகத்தான் இருக்கிறார். இன்னொரு இடத்துல நூற்று முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்தில் நாம் விதமாக வாசிக்கிறோம். அந்த ஏழு முதல் பன்னிரெண்டு வசனங்களில் நாம் பார்த்த அந்த காரியத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, இந்த பன்னிரண்டு பன்னெண்டுல முக்கியமாக, இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றிலும் வெளிச்சமாயிருக்கும். உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாது, இரவும் பகலை போல வெளிச்சமாயிருக்கும். உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி. அதாவது நமக்கு தான் இந்த மாதிரியான காரியங்கள், தேவனுக்கு அது ஒரு பொருட்டல்ல. இருள் நமக்கு பயங்கரமான ஒன்றாக இருக்கு, ஆனால் தேவனுக்கு அப்படி அல்ல. அவர் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறவர் என்றதும், அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்தாமே ஆளுகை செய்கிறார், அவர் தம்முடைய பிள்ளைகளை நினைக்கிறார் என்பதும் நமக்கு மிகுந்த ஆறுதலும் தேறுதலும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டுமே ஒழிய, இந்த விதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில அவர் எங்கேயோ என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று ஒரு பயமுறுத்தல் அல்ல, என்னை பரிவோடு பார்த்து கொண்டிருக்கிறார், எங்கும் இருக்கிறார் என்பதான ஒரு எண்ணம் நமக்குள்ளாக ஆழமாக காணப்பட வேண்டும். எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி நாலிலும் கூட, நான் வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர் அல்லவோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். உள் எல்லாமே அவரால் நிரம்பின ஒன்றாக இருக்கிறது. அதாவது தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவர் அங்கொன்று இங்கொன்றுமாக அல்ல, அவர் முழுமையாக எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவரும் நிலைத்திருக்கிறவரும் நம்முடைய ஆறுதலுக்காக, சமாதானத்துக்காக, அதே சமயத்தில் நம் பயப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார். அவர் எங்குமே இருக்கிறார். அந்த தெய்வ பயம் நமக்குள்ளே இருப்பது அவசியம். அதே சமயத்தில் தேவனை எந்த சூழ்நிலையிலும் நாம் கிட்டி சேர முடியும். அவர் நாம் தொடக்கூடிய அருகில் தான் இருக்கிறார். ஆகவே தேவனுடைய இந்த தொடர்ச்சியான இந்த காரியமானது நம்முடைய வாழ்க்கையில ஆறுதலாகவும் தேறுதலாகவும் அவருடைய வழிநடத்தலை தேடவும், அதே சமயத்தில் கர்த்தருக்கேற்ற ஒரு பயத்தில் நாம் வாழவும் இது நமக்கு உதவி செய்கிறதாக இருக்கிறது. அடுத்து அவருடைய குணாதிசயத்தை நாம் பார்க்கும் பொழுது ஆம்னிசென்ஸ் என்று சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது சகலத்தையுமே அறிந்தவர், எல்லாவற்றையும் அறிந்தவர்.
அவர் அறியாதது எதுவுமே கிடையாது. ரோமர் பதினொன்று முப்பத்தி மூன்றிலும் கூட ஆ தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது. அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். தேவனுடைய ஞானம் என்பது எல்லாவற்றையும் அறிந்தவர். அவருக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை. நம்முடைய சிறு எண்ணங்களும் தெரியும், வாஞ்சைகளும் தெரியும், விருப்பங்களும் தெரியும், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். அதே சமயத்தில் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், நம்மை குறித்து அக்கறையுள்ளவர், நம்மை விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒருவர் அவர் உண்டு. ஆகவேதான் நம்முடைய வாழ்க்கையில் அவருக்கு மறைக்க வேண்டிய எதுவுமே இல்லை. நம்முடைய ஜெபத்திலும் சரி, மற்றவர்களும் சரி, அவருக்கு முன்பாக நான் மறைவா இல்லை என்னும் பொழுது நான் மறைக்க வேண்டிய தேவையில்லை. அது மாத்திரமல்ல, அவருடைய வழிநடத்துதலை நாம் நம்பி வாழ முடியும். அவருடைய திட்டங்களையும் அவர் நம்மை விளங்கி கொண்டு செயல்படுகிறவர் என்ற அந்த உணர்வோடும் நாம் வாழ்வதற்கு உதவி செய்யும். எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். என்னுடைய நிகழ்காலம், எதிர்காலம், வருங்காலம் எல்லாவற்றையுமே அவர் அறிந்திருக்கிற கர்த்தராக இருக்கிறபடியால் அவருக்கு எதுவுமே மறைவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நூற்று முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் நாலாவது வசனத்திலும் கூட, என் நாவில் சொல் பிரபாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். அவருக்கு மறைவானது என்றுமே இல்லை. எல்லாவற்றையும், எல்லா நிலைகளையும் காலங்களையும் அறிந்திருக்கிறவர். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில இவ்விதமான ஒரு தேவனை தேவனாக நாம் கொண்டிருப்பது பெரிய ஒரு சிலாக்கியம். அதே சமயத்துல நம்முடைய வாழ்க்கையில அவரிடத்துல திறந்த புத்தகமாக ஜெபத்திலும் அவருக்கு முன்பாக நாம் அவரை விசுவாசித்து வாழுகிறதிலும் காணப்படுவது மிக அவசியம். அது மாத்திரமல்ல, அவருடைய ஞானத்தை நாம் சார்ந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய விளங்குதல் மிகப்பெரியது. நமக்கு ஒரு எல்லையுள்ள ஒரு நிலையில தான் நமக்கு நம்முடைய அறிவு இருக்கிறதா. ஆனால் அவர் எல்லாவற்றையும் அறிந்திரு, எல்லா காலங்களையும் அறிந்திரு. ஆகவே அவரை நாம் முழுமையாக சந்தி அவரை நம்பி எல்லாவற்றையும் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவரை நாம் சார்ந்து வாழ பழகுவதில் தான் மெய்யான ஒரு ஆவிக்குரிய ஒரு அருமையான அந்த விசுவாசத்தோடு கடந்து போகிற அந்த நிலையில் நாம் வாழக்கூடும். இது மிக முக்கியமானது. பாருங்களேன், நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தேவனை நம்புவதில்லை. ஒரு அவருடைய கொடுத்தா எப்படியோ ஏதோ, இல்லை இல்லை, மெய்யாலுமே கர்த்தரை நம்பி சார்ந்து நாம் வாழக்கூடிய ஒரு தேவன் அவர். அதை நாம் சந்தேகிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக நம்முடைய ஞானத்தை குறித்து சந்தேகிக்கிறோம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி? அவர் ஞானம் உள்ளவர், அவர் நன்மைக்கு எதுவாக நடத்துகிறேன் என்று வேதம் சொல்லுகிறார், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் எங்கும் வியாபித்திருக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கிறார். அவருக்கு முன்பாக மறைவானது ஒன்றுமில்லை. ஆகவே தான் எப்பொழுது மனுஷருக்கு முன்பாக நம்ம பேசும் பொழுது கூட ஒன்றை மறைக்கிறோம், ஒன்றை பேசுகிறோம், ஒன்று காரியங்கள் ஒருவேளை அவங்க என்ன நினைப்பாங்களோ எது நினைப்பாங்களோ இப்படியாக. ஆனால் தேவனுக்கு முன்பாக நாம் திறந்த புத்தகம், அவரிடத்தில் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய பலவீனங்கள், முடியாமைகள், இயலாமைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாத்தையும் அவரிடத்துல பேசலாம். சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ள எல்லாம் அவர். ஒரு சிறு பிள்ளை தன்னுடைய பெற்றோர்கள் அந்த குழந்தை பேசும் பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது என்பதை குறித்து பெற்றோர்கள் நிச்சயமாக சொல்ல முடியும். தம்முடைய பிள்ளைகள் அவ்விதமாக பேசும் பொழுதும் அவருக்கு முன்பாக ஒரு திறந்த புத்தகமாக இருந்த அவருடைய காரியங்களை குறித்த தெளிவோடு காணப்படுவதையும் கர்த்தர் நம்மில் விரும்புகிறவராக இருக்கிறார். மூன்றாவது காரியமாக ஆம்னிபொட்டன்ஸ், அதாவது அவையெல்லாம் அவரால் கூடும், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமேல. மத்தேயு பத்தொன்பது இருபத்தி இவ்விதமாக சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். அவரால் எல்லாமே கூடும். அவரால் கூடாதது என்பது எதுவுமே கிடையாதுங்க. அவர் செய்ய நினைத்ததை ஒருவரும் தடை பண்ணவும் முடியாது. ஆகவே கர்த்தர் அவர் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர். லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழுல நாம் வாசிக்கிறோம், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அதாவது nothing will be impossible with God. அவரால் எல்லாமே கூடுங்க. நம்முடைய வாழ்க்கையில அநேக சமயங்களில் என்னால் முடியுமா என்பதாக மனிதர்களாகிய நாம் ஒரு எல்லைக்குட்பட்டவர்களாக சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது உண்மைதான். ஆனால் தேவன் அப்படி இல்லை. பாவத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரால் கூடும். அதாவது அவருடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். மனிதர்களை ரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பொல்லாப்பின் மேலே வெற்றி சிறந்த சிறந்தவராக இருக்கிறார். மனிதனுடைய இந்த எதிரடியாய் தேவனுக்கு விரோதமாய் அவருடைய சித்தத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற அதை காரியத்தை மேற்கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறார். இது என்னன்னா, இந்த விதமான ஒரு தேவனுடைய வல்லமை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது நம்ம we put hope and confidence in God's power. நம்ம பிரச்சனைகள்லாம் சந்திக்கும் பொழுது தேவன் வல்லவராக இருக்கிறார். வாழ்க்கையில் எத்தனையோ சவால்களை சந்திக்கிறோம். இந்த ஒரு சூழ்நிலையில நாம் தேவனை சார்ந்து கொண்டு போகும் பொழுது அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்க அவர் சரியா செய்வார். அவ்வளவுதான் தெரியும். அவர் எல்லாம் நேர்மையாக செய்வார், உன்னதமான அளவில் செய்வார். ஆகவே அவரை நாம் தொழுது கொள்ள ஆராதிக்க அவருடைய சர்வத் வல்லமையை நாம் அதிகமாய் நினைவு கூர்ந்து அதை சார்ந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறோம். நிறைய சமயங்கள் என்ன பிரச்சனைனா, நம்மை தாமே சார்ந்து கொள்ள பார்க்கிறோம். நம்முடைய ஞானம், நம்முடைய அறிவு, நம்முடைய காரியம், நம்முடைய இயலாமை, இதையே நாம் பார்த்து துவண்டு விடுகிறோம். தேவன் சர்வ வல்லவராக இருக்கிறார் என்பதை, அவரால் எல்லாம் கூடும் என்பதை, ஆம்னி பொட்டன்ட்டுங்கிறத நம்ம மறந்துடுறோங்க. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது தேவனால் எல்லாம் கூடும். இது வந்து அவர் தம்முடைய நியாயத்தின்படி, நீதியின்படி சகலத்தையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் அந்த மூன்று காரியங்கள் ஆழமான ஒரு விசுவாசத்துக்குள்ளாக நம்மை வழிநடத்த வேண்டும். ஆம்னி பிரசன்ஸ் எங்கே இருக்கார்? அவரிடத்துல நான் எந்த சூழ்நிலையில நீ எங்கே இருந்தாலும் சரி அவரை நோக்கி கூப்பிட எனக்கு வழியை வைத்திருக்கிறார். ஆம்னிசென்ஸ் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். எனக்கு நாளைக்கு என்ன தெரியாது, அவருடைய முடிவு என்ன தெரியாது, ஆனால் அவர் அறிந்திருக்கிறார். அதே சமயத்தில் அவர் சர்வ எல்லாம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். தீமையை மட்டும் செய்கிறவர் அல்ல, தீமையை மட்டும் செய்ய மாட்டார். அதனாலே இந்த தேவன் என்னுடைய தேவன், அவரோடு உறவு கொண்ட ஒரு வாழ்க்கையை ரட்சிப்பின் மூலம் எனக்கு கொடுக்கிறார்னு சொல்லும் பொழுது, அவர் எனக்கு அவருடைய எந்த குண நலன்களில் பிரயோஜனப்படத்தக்கதாக என்னுடைய காரியங்களை ஆண்டவர் அமைத்திருக்கிறார், எதிர்பார்க்கிறார். ஆகவே நான் அவிசுவாசத்திற்கும் அவ நம்பிக்கைக்கும் இயலாமைக்கும் முடியாமைக்கும் நான் என்னுடைய மனதையும் சிந்தையும் இருதயத்தையும் ஒப்பு கொடுத்து சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய குணநலன்கள் என்பது நம்முடைய வாழ்க்கையில உண்மையாலுமே ஆழமாக நாம் சிந்தித்து சார்ந்து கொண்டு வாழும் பொழுது நாம் வெற்றியுள்ளவர்களாய் காணப்படும். இந்த வேதம் ஒரு வெற்றி புத்தகங்க. மோர் தேன் கான்குரஸ், எல்லாவரையும் வெற்றி சிறக்க பண்ணுகிற கர்த்தர் இவர். ஆகவே இந்த தேவன் அவர் வெற்றி சிறந்தவர், வெற்றி சிறக்கிறார், வெற்றி சிறப்பார். அதே தான் நமக்கும். ஏன்னா நான் தேவனை சார்ந்து வாழுகிறது நிமித்தமாக. தொடர்ந்து அவருடைய குணநலன்களை பார்க்கிற வேளையில நம்முடைய வாழ்க்கையில இந்த குணநலன்கள் எவ்வளவு தூரம் நமக்கு உற்சாகப்படுத்துகிறது, பலத்தை கொடுக்கிறது, தைரியத்தை கொடுக்கிறது, நம்பிக்கை கொடுக்கிறது என்பதை குறித்த இந்த நடைமுறை நிலையில் சிந்தித்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு தேவனுடைய குணநலன்களை சிந்திப்பது மிக பிரயோஜனமாக இருக்கும், நம்மை உற்சாகப்படுத்துகிற ஒன்றாக இருக்கும். தொடர்ந்து அடுத்த பாடத்திலே நாம் சந்திப்போம். நன்றி.